ஏழாம் நாளுக்கான விசுவாச அறிக்கைகள். கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்க விசுவாச அறிக்கை. நான் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷ தேவனுடைய நன்மையும் பிரியமும் தெரியாமல் பரிபூரணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக என் மனம் புதிதாகிறதினாலே நான் மறுரூபமாவேன். நான் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து என் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துவேன். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் என் இருதயத்தையும் என் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும். உண்மையுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்துக் கொண்டிருப்பேன். என் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவிப்பேன். அப்பொழுது அவர் என் யோசனைகளை உறுதிப்படுத்துவார். என்னுடைய இருதயத்தின் எண்ணங்கள் அநேகம் ஆனாலும் கர்த்தருடைய யோசனையே நிலை நிற்கும். அவர் நினைவுகள் என் நினைவுகள் அல்ல, என் வழிகள் அவர் வழிகளும் அல்ல. பூமியை பார்க்கிலும் வானங்கள் எப்படி உயர்ந்திருக்கிறதோ அப்படியே என் வழிகளைப் பார்க்கிலும் அவர் வழிகளும் என் நினைவுகளைப் பார்க்கிலும் அவர் நினைவுகளும் உயர்ந்திருக்கிறது. என் உள்ளத்தில் விசாரங்கள் பெருகுகையில் அவருடைய ஆறுதல்கள் என் ஆத்துமாவை தேற்றுகிறது. கர்த்தருக்கு போதிக்கத்தக்கதாக அவருடைய சிந்தையை அறிந்தவன் யார்? எனக்கோ கிறிஸ்துவின் சிந்தை உண்டாயிருக்கிறது. ஆமேன்.